Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எச்சரிக்கையா இருங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையில் நம்ம வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு என்ன எச்சரிப்பின் சத்தம்? 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். அப்படின்னா என்னன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், என்னை ஆண்டவர் பார்த்துப்பா மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு தைரியம் இருக்கும் பாருங்க, அதுல நீங்க விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். எப்பவுமே ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். நமக்கு எல்லாமே தெரியும் எல்லாமே தெரியும்னு நினைச்சோன்னா நம்மளால வாழவே முடியாது, வளரவும் முடியாது. இன்றைக்கு ஆண்டவரத்துல நம்ம ஒரு சின்ன டாக்டரினை வச்சுப்போம். என்னன்னா, ஆண்டவர் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு, அதனால நான் சுதந்திரவாளின்னு சொல்லிட்டு திரும்ப அதே பாவத்தை செஞ்சாலும் என்னைக்கு இருந்தாலும் அவர் மன்னிப்பாருன்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அடிதான் மிஞ்சும். இதுதான் இந்த வார்த்தையோட உண்மையான அர்த்தம். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். விடுதலை கொடுத்துட்டு அவங்க சும்மா இருந்தாங்களா? முறுமுறுப்பின் ஆவி அவங்க கிட்ட இருந்தது. ஆண்டவரோட மேல வைத்திருந்த அவிசுவாசம், மீறுதல்கள், இதனால என்னாச்சு? அவங்களுக்கு வனாந்திரத்துல ஆண்டவர் மடிந்து போக பண்ணினார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்கிறார், உன்னை நிக்க வச்சார்ல, அந்த நிக்கிறதுலே நீங்க ஒழுங்கா நில்லுங்க. அதை விட்டுட்டு நீங்க நான் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. நான் இதுலயே நின்றுடுவேன், இப்படியே நான் ஓடிடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க விழுந்துதான் போவீங்க. நீங்க உங்களை ஆண்டவர் உங்களை ரட்சித்தாரு, உங்களை பாவத்திலிருந்து உங்களை மீட்டு எடுத்தாருன்னா அந்த மீட்பை துச்சமாய் எண்ணாதபடிக்கு அனுதின ரட்சிப்பினால உங்களை கிளன்ஸ் பண்ணி கொண்டு அவருடைய வார்த்தையில நிற்கும்போது நம்மளால விழாம ஆண்டவர் நம்மளை நிற்க வைக்க அது உதவியா இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் ஆண்டவர் எதை செஞ்சாலும் மன்னிச்சிருவாருன்னு குருட்டு தைரியம் இருந்ததுன்னா இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி ஆண்டவர் வனாந்திரத்தில் நடத்தி அவர்களை மடிய பண்ணினாரோ, இன்றைக்கு நம்மளுக்கு திரும்ப திரும்ப பிரச்சனைகளும் ஆபத்துகளும் வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருந்து ஆண்டவருடைய வார்த்தையில நிலைத்து நிற்போம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, நாங்கள் ஒரு குருட்டு தைரியத்தோட நாங்களே ஒரு கதையை நினச்சிக்கிட்டு, நாங்களே எதை செஞ்சாலும் ஆண்டவர் மன்னிச்சிருவாருன்னு நினச்சிக்கிட்டு, நாங்களே ஒரு டாக்டரினை வச்சுக்கிட்டு ஓடாதபடிக்கு உங்களுடைய வார்த்தையிலே நிலைத்து நிற்க, வழுவி போகாதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் விழுந்து போகாதபடிக்கு உங்களுடைய வார்த்தையில உண்மையாய் நிலைத்து நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. வார்த்தையை வார்த்தையை எடுத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. எங்களுடைய மீறுதல்களை தயவாய் மன்னிங்க, எங்களுடைய முறுமுறுப்பை தயவாய் மன்னிங்க, எங்களிடத்துல இருக்க அவிசுவாசத்தை தயவாய் மன்னிங்க. உண்மையிலே நிலைத்து நிற்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.